ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர மகா பெரியவா மகராஜிக்கு ஜெய். ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, நாள்தோறும் காஞ்சி மகான் தொடரில் நல்ல நல்ல செய்திகளை, மகா பெரியவருடைய அனுபவங்கள், அதிசயங்கள், அற்புதங்கள், அவர் இந்த மண்ணில் நிகழ்த்தி காட்டிய மகா உன்னதமான நிகழ்வுகளை எல்லாம் நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் நம்முடைய உள்ளத்தை உருக்கக்கூடிய உண்மை நிகழ்வுகளை உங்களுக்காக சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கின்றோம். பெரியவரிடத்தில் அந்த காலத்திலெல்லாம் சமூகத்தில் மாற்றம் வேண்டுமென்றால், ஒரு வறட்சியை போக்க வேண்டுமென்றால், ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய பூமி பூஜை என்றால், இன்னும் சொல்ல போனால் கிராமங்களில் மேம்பாட்டுகளுக்காக நிதி திரட்டுதல் என்றால், ஒரு கோயிலை புனரமைப்பது என்றால், ஒரு புதிய கோயிலை கட்டுவது என்றால் பெரியவரிடத்தில் அருளாசி பெறுவது என்பதை மரபாக எல்லோரும் வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் நம்முடைய இதயத்திற்கு இதமான பெரியவர் இருந்த காஞ்சியிலிருந்து சற்று தொலைவு ராணிப்பேட்டை பகுதியில் ஒரு கோயிலை கட்டி குடமுழுக்கை செய்வதற்காக கிராமத்து பெருமக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு பெரியவரை சேவிக்க வந்திருக்கிறார்கள். பூ பழம் தட்டெல்லாம் கொடுத்து நமஸ்காரம் பண்ணிட்டு, பெரியவா எங்க கிராமத்துல கோயில் கட்டலான் இருக்கோம் அப்படின்னு எல்லாரும் உட்காந்து பேசும்போது, பெரியவா அந்த அப்பாவி மக்கள், உள்ளத்தில் கபடில்லாதவர்கள், விவசாய பெருமக்கள், கிராமத்து மனிதர்கள், தனக்கு என்ன கிடைக்கும் என்கின்ற நயவஞ்சகம் உள்ளம் இல்லாதவர்கள், பிறருக்காகவே தன்னை கரைக்கக்கூடியவர்கள் கிராமத்து மனிதர்கள் என்கின்ற நம்பிக்கை உடையவன் தான். பெரியவருடைய இந்த நிகழ்வை நம்ம புத்தகத்துல படிச்ச போது நெகிழ்ந்து போயிட்டோம். செங்குந்த முதலியார் என்கின்ற ஒரு பிரிவை சேர்ந்தவர்களாக ஒன்று திரண்டு வந்திருக்கிறாங்க. வந்தவங்க பெரியவாள்கிட்ட கை கட்டி அப்படியே உட்காந்து, சாமி எங்க ஊர்ல கோவில் கட்டுறோம்னு நினைச்சிருக்கோம், சுவாமி தான் அதுக்கு வழிகாட்டணும் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சடார்னு ஒருவர் அந்த பசுமை மாறாது இலகிய உள்ளத்தோடு, ஏன் சாமி கோவிலுன்னு ஒண்ணு வச்சு அதுக்குள்ள போய் சாமி கும்பிட்டாதானா அப்படின்னு கேட்டுவிட்டார்.
உடனே பெரியவர் சொல்றாரு, உனக்கு ஒண்ணு தெரியுமா, உங்க இதுல இறைவனாலேயே அனுப்பப்பட்ட இறை தூதர் ஒருத்தர் இருக்கார், வாரியார் சாமி. அவர் நீங்கெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்கன்னு தான் ஜனங்கள்கிட்ட, பொது ஜனங்கள்கிட்ட சொல்றார். பசுமாடு இருக்கு பாரு, அது உடம்பு முழுக்க பால் இருக்கு, ஆனா காதுல போய் இப்படி கறந்தா பால் வராது, கொம்புல போய் கறந்தா பால் வராது, மடிக்காம்புல கறந்தாதான் பால் வரும். ஆனா உடம்பு முழுக்க பால் இருக்கு, கறக்கிறது என்னமோ மடிக்காம்பு. கடவுள் அங்கிங்கனாதபடி எங்குந்தான் இருப்பான், ஆனா அவனை ஆலயத்துக்குள்ள பிரதிஷ்டை பண்ணி கர்ப்பகிரகம்னு ஒண்ணு வச்சு வணங்கினாதான் சிறப்பு. வாரியார் சொல்லியிருக்கார். யாரு? பெரியவா சொல்றார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கார் தெரியுமோ, அவர் எழுதுறார், இந்த பூமி முழுக்க தண்ணி நிறைஞ்சிருக்கு, ஆனா கண்ணுக்கு தெரியல. இந்த கண்ணுக்கு எப்படிரா தண்ணி தெரியுதுன்னா, ஒண்ணு குழாய் போட்டு வெளியில எடுக்கணும், இல்ல ஆள் குழாய் கிணறு வச்சு எடுக்கணும், இல்ல வெறும் கிணறு வைக்கணும், ஆறு இருந்தா அதை தூர்வாரி எல்லாம் பண்ணாதான் தண்ணி கண்ணுக்கு தெரியும். அதுபோல கடவுள் எல்லா இடங்களிலும் நீக்கமற நிறைந்திருக்கிறான். ஆனால் ஒரு தண்ணியை குழாய் மூலமாக, கிணறு மூலமாக, பைப்பு மூலமாக வெளிக்கொண்டு வருவது போல ஆலயம் மூலமாக கடவுளை கொண்டு வரோம். எப்படி தெரியுமோ? அதுவும் பகவான் ராமகிருஷ்ணர் சொல்றார், தண்ணி வேண்டி ஒரே பத்து அடிக்கு போடுற, தண்ணி வரலன்னு பக்கத்துல இருபது அடி, இன்னொரு இருபது அடி தாண்டி நாற்பது அடி, இன்னொரு பத்து அடி தாண்டி அறுபது அடி தோண்டினா பிரயோஜனம் இல்லை. பத்தை இருபதாக்கணும், இருபதை நாற்பதாக்கணும், நாற்பதை அறுபதாக்கணும், எண்பதை நூறாக்கணும், நூறை நூத்தி அறுபதா தோண்டினா தண்ணி பீறிட்டு வரும். அதுபோல இறை தேடலில் நீங்கள் முழுமையாக தேடி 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 செல்கின்ற போது இறைவன் நம் கண்ணுக்கு தெரிவான். அந்த மாதிரி ஒரு கோயில்னு ஒண்ணு உருவாக்கி நீங்க வச்சுட்டு வழிபாடுங்கிற முறையை ஏற்படுத்தி எல்லாருமா வந்து சுவாமி நமஸ்காரம் பண்ணா நம்முடைய ஆணவம் கன்மம் மாயை போய் எல்லாரும் சேமமா இருக்கலாம். அதனால தான் எல்லாரும் குடும்பங்கள் நல்லா இருக்க வருஷத்துக்கு ஒரு தடவை குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குலப்பெருமையை காப்பதற்கு மட்டுமல்ல, உங்களுடைய குடும்பம் ஆரோக்கியமாக இருக்க. இன்னும் சில பேர் இஷ்ட தெய்வம்னு வச்சிருப்பீங்க, அதை இல்லத்திலேயே புகைப்படம் வச்சு தூபதீப ஆராதனை பண்ணி நேவேத்தியம் பண்ணி கொண்டாடுங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்று, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்னு ஒரு பெரிய உபன்யாசமே சத்சங்கமே அந்த கிராமத்து மனிதர்களுக்கு ஏற்படுத்திய உடனே அத்தனை பெரிய மனிதர்களும் சொன்னாங்களாம், பெரியவா எப்படி கடல் மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்த கனப்பொழுதுல எங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திட்டீங்க. இப்ப எங்களுக்கே சில மணி நேரம் கோவில் கருவறையில உட்கார்ந்து இருந்த எஃபெக்ட் இருந்தது. பெரியவா பெரியவாதான்னு சொன்னாங்களாம். இது ஏதோ அவங்களுக்கு சொன்ன மாதிரி இல்லை, நமக்கும் சேர்த்து சொன்ன மாதிரி இருக்கு. மீண்டும் இது போன்ற நற்சிந்தனையோடு நாளை சந்திப்போம். வணக்கம்.